நான் எவ்வளவு ஆசையா அவருக்கு லெட்டர் எழுதி கொடுத்தேன். ஆனா அவர் இப்படி இந்த லெட்டரை கொண்டு அவைய கிட்ட கொடுத்துட்டாவளே, எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு. சீனு, உன்னைய நான் சும்மா விட போறதில்ல. இந்த பூஞ்சோலை புஷ்பவனத்தை பத்தி யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு பொருளை அடையணும்னு நினைச்ச அடையாம விட்டதே கிடையாது இது வரைக்கும். அவருக்கு என் மனசு புரியாட்டினாலும் என் கோபம் புரியணும். இந்த கத்தியால் அவரை சதக்கு சதக்கு சதக்குன்னு 3 வாட்டி குத்த போறேன். அப்படி இந்த கத்திட்டு இருந்து அவர் தப்பிச்சாலும் இந்த கட்டையால் அவர் மண்டையை பழுக்கு பழுக்கு பழுக்குன்னு உடைக்க போறேன். அப்படி இந்த கட்டை கிட்ட இருந்து அவர் தப்பிச்சாலோ இந்த கத்தியை வச்சு அவர் தலைய சரட்டு சரட்டு சரட்டுன்னு வெட்ட போறேன். என் ஆத்திரத்தை என்னால அடக்க முடியல. என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஒரு லெட்டர்ல எழுதி அவர்கிட்ட எவ்வளவு ஆசையா கொண்டு கொடுத்தேன். அதை படிக்காட்டினாலும் பரவாயில்ல, எதுக்கு மத்தவங்க கிட்ட கொடுத்து என்னை மாட்டி விடணும்? இந்த புஷ்பா யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துட்டு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதான். அவனா இல்ல நானு. அவனுக்கு நான் ரெண்டே சான்ஸ் தான் கொடுக்க போறேன். ஒண்ணு என் கூட சந்தோஷமா வாழணும், இல்லாட்டி என் கூட சோகமா வாழணும். இதை விட்டு அவனுக்கு வேற வழி இல்ல. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னே. வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயல சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே தேடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னே. காய்கறி எல்லாம் நேத்தே நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஆமாம், இப்போ என்னது அவியுதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டாணி அவிய போட்டிருக்கேன். அம்மா பட்டாணி கூட்டு குருமா, அதுக்கு பட்டாணி ஆச்சி அவிய போட்டிருக்கேன் மண் சட்டியில். அந்த முத்துப்பாண்டி பையன் வந்ததுக்கப்புறம் சீக்கிரமாக ஒரு விருந்தை போட்டு ஒரு நல்ல நேரம், ஆமாம் நல்ல நல்ல ஒரு நல்ல நேரத்தை பார்த்து வீட்டில் கொண்டு விட்டுறணும்ப்பா. ஆமாம், சின்ன சிறுசுங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கட்டும். ஆச்சி தேங்காய்லாம் அரைக்க சொன்னியெல்லாம் அரைச்சாச்சாச்சி, பிறகு மசாலாவும் அரைச்சாச்சி, வேற என்ன வேலை இருக்கு? ஏட்டி மசாலாவும் தேங்காவும் ரெடியா? சரி சரி, அப்போ ஒன்று பண்ணு, நீ இந்த பக்கத்தில் இன்னொரு அடுப்பை கூட்டி சாதத்துக்கு ஒலை வச்சு விட்டுருட்டி. ஆ சரிங்க ஆச்சி, அப்போ நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். தண்ணி கம்மியாக தான் இருக்கு பார்த்துடுங்க. ஏட்டியா அதை போட்டு குடத்துல போட்டு எடுத்துக்கிட்டு எதுக்கு? நான் தண்ணி லாரிக்கு ஃபோன் பண்ணுதேன், 2 ட்ரம்மை மட்டும் எடுத்து வை, அவன் வந்து ஊற்றி நிறச்சி வச்சுட்டு போவான். ஐயா ஆச்சி, தண்ணி ட்ரம் நிறையா பிடிச்சி நமக்கு வீணு தான் பத்துடுங்க. ஏன்னா இப்போ அடிக்கடி நம்ம ஹோட்டலை திறக்கிறது இல்லை, தண்ணிலாம் அப்புறம் வால் பத்த பற்றிக்கிடும். ஆமாம், நான் இப்போ தேவையான அளவு மட்டும் ஒரு 3 குடம் இல்லை 4 குடம் எடுத்துகிட்டு வந்துருதானே.
அப்படியா சொல்லுதா? சரிடி, அப்ப இன்னொருத்தையும் கூட துணைக்கு கூட்டிட்டு போ, தனியா கிடந்து எடுக்காத. ஆ சரிங்க ஆச்சி.
ஆச்சி.
ஏட்டி வா.
இந்தாங்க, எங்கள் அப்பா தோட்டத்துலேருந்து கொடுத்துட்டாவோ.
ஏ அம்மா, இவ்வளவு காய வச்சு என்ன செய்ய? ஏட்டி, அவன் வியாபாரத்துக்கு கொண்டு போக வேண்டியதானே?
இல்லை, நேற்று எல்லா காய்கறியும் இருந்துச்சுல்ல, முருங்கைக்காய் மட்டும்தான் இல்லை. அதான் நான் தான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? சரிடி, அப்ப முருங்கைக்காய் கூட்டம் வச்சிடலாம். ஆமா, நல்லா இருக்கும். முருங்கைக்காயில இருக்க சத்தே தனி. ஆமா, நல்லா தேங்காவை காரமா அரைச்சி ஊற்றி ஒரு கூட்டு மாதிரி வச்சு விட்ருவோம்.
ஆ சரி, அப்போ இதை கொண்டு போய் நறுக்கி வைக்க சொல்லட்டுமா?
ஆ சரி டி. ஏட்டி இழுவே, ரொம்ப தள்ளாதட்டி, வயிற்றுல வந்து குத்துது.
எக்கே, நம்ம வேணா இதை வச்சுக்கிட்டு ஏ உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு. முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில சுத்தி விட தோணுதடி.
ஆ செத்துருட்டி.
எக்கே, நான் பாட்டு படிப்போமான்னு கேட்க வந்தேன்.
ஏட்டி அவ்வளவு முள்ளு. ஆமா, கையெல்லாம் கிழிச்சு ரத்தம் வந்துடும் போல. தூக்கி கீழே இறக்கி வைக்கிட்டி. எவ்வளவு நேரம் செமந்துட்டு நிற்க. இதுல வேற உனக்கு உப்பு கருவாடு ஊற வச்ச சோறா? ஆச்சி, நீங்க சொன்ன வேலையை நாங்கள் செஞ்சிட்டோம். போய் ரெஸ்ட் எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம், அப்புறமா எடுக்கலாம். ஏட்டி வேலை ஊர்பட்ட வேலை கிடக்கு. ஆமாம் ஏட்டி ஒன்று பண்ணு, மல்லி வந்து தண்ணி எடுக்க போயிருக்கா அரிசி வைக்கிறதுக்கு. நீ இதில் அடுப்பு கூட்டிரு. நல்ல வேலைக்கு நம்ம வாயை கொடுத்து மாட்டல, அப்படியே எஸ்கேப் ஆயிருவோம்.
ஏட்டி இழுவே, நீ இப்பதான் நெட்டவல்லி முருங்கைக்காய் பறிச்சுட்டு போற. ஆமா, அதெல்லாம் உட்காந்து நறுக்கி போடுங்க ரெண்டு பேரும் போங்க.
ஆச்சி.
ஏட்டி போங்கட்டி, சோறு கறியெல்லாம் நேரமா வேணும்னா போவாங்க சொல்லியாச்சு. ஏட்டி வேலைக்கு மேலே வேலையா சொல்லிட்டு இருக்க விட்டி, எனக்கு வர கோவத்துக்கு.
என்னக்கா செய்ய போறிய? வெளியே போறியலா? வெளியே போனா மறுபடியும் குழம்புக்கு பிச்சை எடுக்கணும் பார்த்துக்கிடுங்க.
ஐயோ ஏட்டி அப்படி சொல்லலை, அவன் எனக்கு வர கோவத்துக்கு அவ்வளோ வேலையும் நானே செஞ்சிடலான்னு சொல்ல வந்தேன். ஆமாம், தப்பாக புரிஞ்சுக்கிடாத. சரி போ போ, நீ போய் முருங்கைக்காய் நறுக்கு, நான் அந்த அடுப்பு மட்டும் பற்ற வச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பொம்பளைகளுக்கு சமைக்க தெரியுதோ இல்லையோ, ஆனா நல்லா சமாளிக்க தெரியுது. இது மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
ஆச்சி அடுப்பு தானே, இந்த நான் இருக்கிற இடத்துல தானே, இந்த இப்போ உடனே கூட்டிடுறேன். ஆச்சி நீங்கள் சொன்ன மாதிரியே அடுப்பு கூட்டியாச்சு, இப்பயாவது நான் போகலாமா? அடுப்பு கூட்டிட்டியா? உள்ள ரூமுக்குள்ள ஒரு பித்தளை பானை இருக்கும், பானை இல்லை பித்தளை குத்து பண்ணி இருக்கும், அதை எடுத்து அடுப்பில் கொண்டு வை போ. பித்தளையா? ஆமாட்டி பித்தளை தான். நான் என்ன வெத்தலைன்னா சொன்னேன்? பித்தளை பித்தளை தங்க கலர்லேயே இருக்கும்ல ஒரு குத்து பண்ணி, நல்லா பெருசாக இருக்கும் வா சைஸில், அதை எடுத்துக்கொண்டு அடுப்பில் வை. ஒவ்வொரு வேலையும் சொல்லி சொல்லி வாங்கணுமா. ஊரில் ஒவ்வொரு பிள்ளையும் நான் அதை செய்யட்டா, குழம்பு வைக்கட்டா, கூட்டு வைக்கட்டான்ட்டு அதை செஞ்சு செஞ்சு எடுத்து வீடியோ போடுதாளுவோ. இவ்வளவே எப்படா நம்ம படுத்து கிடந்து ஊர் நியாயத்தை பேசாண்டான்ட்டு அலையுதாளுவோ. இவளுக்கு இன்னும் பயிற்சி தேவை. ஆமாம், நல்ல ஒரு நாள் வீட்டுக்கு ஏமாற்றி கூட்டு போய் நல்ல அவ்வளோ வேலையும் செய்ய விட்டு நொங்கு எடுக்கணும்.
ஆச்சி, இங்க பாருங்க, இந்த பானை தானே?
ஆ, இதான் இதான்.
பானையில சொறு பொங்கவா, சேர்ந்து சாப்பிட. தேங்காய் அரைச்சி போட்டு குழம்பு வைக்கவா, வாசம் அடிக்க. வாழை இலையில் ஒரு கரண்டி சோறு வச்சு மீதி போக, மணக்குகின்ற பட்டாணி கூட்டு வந்து வெக்கம் விட்டு கேட்க.
செருப்பாலே அடிப்பேன், ஓடிராமா.
ஏன் ஆச்சி, என் பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, இந்த பாட்டு இல்லைன்னா வேற பாட்டு படிக்கவா?
ஏட்டி, மரியாதையா போயிரு. கரண்டி நல்ல கரண்டி கையில இருக்கு, அடுப்புல நல்ல தீ கொதிய கொதிய இருக்கு. வச்சு சூடு வச்சு இழுத்து விட்டுருவேன். ஆமா, பிறகு அந்த சப்பானு மூக்கும் சப்பானு வாய் மாதிரி இருக்கிறது எப்படியோ ஆகி போயிரும், பாத்துக்க.
அடி ஆத்தி.
ஆச்சி, அடுப்புல பத்த வச்சாச்சாக்கா? நான் தண்ணி எடுத்துட்டு வந்து பத்த வைக்கலாம்னு நினைச்சேன். ஆமாட்டி, நான் அந்த பத்த வைக்க சொன்னேன். நீ தண்ணியை ஊத்து. தண்ணி கொதிச்சோன்னா அரிசியை கழனி பிணைஞ்சு போட்டுடலாம்ல. ஆளுக்கு ஒரு வேலை பார்த்தா சீக்கிரம் முடியும்லாடி. ஆமா ஆச்சி, அதுவும் சரிதான். ஆச்சி, அந்த முத்துப்பாண்டி தம்பிக்கு போன் அடிச்சியலா? ஏட்டி, அவன்கிட்ட தான் போன் கிடையாதே. அவன் தான் எங்கேயாவது ஒரு ரூபா காயின்ல நின்று போன் அடிச்சாதான் உண்டு. ஃபோன் கிடையாதா? இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா? ஃபோனெல்லாம் இருந்திருக்கும். ஃபோன் இல்லாம பரவ என்ன நீ காதல் வந்துச்சு? அது ஏதாவது கஷ்டத்துல கொடுத்துருப்பானாட்டிருக்கு. ஆமா, இப்போ போன் இல்லை, அந்த பிள்ளைகிட்டையும் இல்லை, பையன்கிட்டையும் இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை மாற்றி மாற்றி நினச்சிட்டு ஏக்கத்துல தான் இருப்பாவோ. பேசாட்டிக்கு ஆளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருமாட்டி. ஐயா ஆச்சி, ஃபோன் வாங்கி கொடுத்து அந்த தப்பை மட்டும் நம்ம பண்ணிடக்கூடாது. ஐயா ஆச்சி, ஃபோன் இருந்தால் ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு ஒன்றா இருப்பான்ட்டு நினைக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது. ஃபோனால தான் நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது. பக்கத்து பக்கத்து ரூம்ல இருந்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுதாவோ. நம்ம வேற ஃபோனை வாங்கி கொடுத்து அவங்களுக்குள்ள இருக்க அந்யோன்யம் போயிட்டுன்னு வச்சுடுங்க. அப்போ நம்ம பார்க்குறதுக்கு தானே ஆச்சி கஷ்டமா இருக்கும். ஆமாட்டி, அதுவும் சரிதான். பல குடும்பங்கள் இந்த கையில் இருக்க மொபைல் போனால தானே நாசமாக போறாவோ. பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் அருமை தெரியாது. போனதுக்கப்புறம் miss you, I lot miss யூன்ட்டு போட்டு ஸ்டேட்டஸ் போட்டு கொள்ளுவானுவோ. நீ சொன்னது சரிதான். போன வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அவி ரெண்டு பேரும் இப்படியே இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நினச்சிக்கிட்டு.
ஆமாச்சி, அதுதான் சரி.